Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. இப்போது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானிக்கு தேவையான ஐந்து விஷயங்கள் சொல்லியாகிவிட்டது, ஒரு தத்துவவாதிக்கு தேவையான ஒரு விஷயம் சொல்லியாகிவிட்டது, பிறகு ஒரு அரசியல்வாதிக்கு தேவையான ஐந்து விஷயங்கள் சொல்லியாகிவிட்டது. இப்போது இதே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஒரு ஜோதிடருக்கு இருக்கக்கூடிய ஐந்து விஷயங்களை கூற இருக்கின்றேன். குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என் ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும். முதல் விஷயம், ஒரு ஜோதிடன் ஐந்தாம் இடத்தில் தான் ஜோதிடம் இருக்கிறது. அறிவு என்ற ஜோதியை ஏற்றி அதன் மூலம் இந்த உலகத்திற்கு ஒளிகாட்டுபவனே ஜோதிடன். இப்படி அதற்கு ஓராயிரம் அர்த்தங்கள் உண்டு. அதில் சில அர்த்தங்களை நான் குறிப்பிடுகின்றேன். அறிவு என்ற ஜோதியால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள், நூற்றி எட்டு பாதங்கள், முன்னூற்றி அறுபது டிகிரிகள் கண்டுபிடித்து உலகத்திற்கே ஒளி தந்தான் ஜோதிடன். அதனால்தான் ஜோதிடன், ஜோதி, அறிவு என்ற ஜோதியை தந்து இந்த புறக்கண்ணால் இரண்டு கிலோமீட்டர் தான் பார்க்க முடியும். மூன்றாவது கிலோமீட்டர் உனக்கு என்ன நடக்கும் என்பதற்கு திசா, புக்தி, அந்தர, சூட்சுமம் என்று ஒன்று உண்டு ஜோதிடத்தில். அது இரண்டு நாளுக்கு பலன் பார்க்கலாம். அப்படியெல்லாம் பார்ப்பதற்கான புரிதலையும் அறிவியலையும் கொண்டு வந்தவன் ஜோதிடன். அதனால் ஒரு மனிதன் ஜோதிட கலையிலே தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் அவன் ஜாதகத்திலே பூர்வ புண்ணியஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவன் பல ஜென்மங்களாக பயிற்சி பெற்று வந்திருப்பான். அந்த பயிற்சி பெற்று வந்ததின் காரணமாக அவனுக்கு இந்த ஜென்மத்திலே வாக்கு பலம் உண்டாகும்.
ஆக இந்த ஐந்தாம் இடத்திலே தான் ஒரு ஜோதிடனுக்குத்தான் தூர தேசத்தில் உண்டாகக்கூடிய கவலை ஏற்படும். அந்த கவலை எனக்கு ஏற்பட்டதால் தான் நான் இன்றைக்கு இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை எல்லா ஜோதிடர்களுமே வெறுமனே பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். நான் இதற்கு கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் விளக்குரை தந்திருக்கின்றேன். கடந்த காலப்பாதை பகுதியிலே நான் அதிகமாக பேசியதே பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு தான். காரணம், இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் தான் தூர தேசத்தில் உண்டாகும் கவலை. இந்த பூமியை ஓசோன் படலம் கிழித்து விட்டு எரிந்து விட்டார்கள் என்றால் பிறகு இந்த ஜோதிடமே வேலை செய்யாது என்ற கவலை. எப்படி இந்த ஜோதிடம் வேலை செய்யும்? இப்போதே நிறைய பேருக்கு ஜோதிடம் வேலை செய்யவில்லை. பலமான ஜாதகங்கள் உடையவர்களுக்கே பலமான யோகங்கள் கிடைக்கவில்லை. இன்னும் பலமான ஜாதகங்களுக்கே கிடைக்கவில்லை என்றால் பலவீனமான ஜாதகங்களுக்கு எப்படி கிடைக்கும்? அதுவும் தூர தேசத்து கவலை. அது என் கவலை அல்ல, என்னிடம் வந்து போகும் ஜாதகர்களுக்கு தான் அது கவலை. ஆனால் அது அவர்கள் எனக்கு தூரமானவர்கள் தானே, எனக்கு உறவல்லவே, இருந்தும் எனக்கு ஏன் கவலை வருகிறது? நீங்கள் ஒரு முறை விழிப்புணர்வு பெற்றுவிட்டால், மெய்ஞானம் பெற்றுவிட்டால், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே வள்ளலார், அந்த மனத்திற்கு சொந்தக்காரராகிவிடுவீர்கள். நீங்கள் பிரபஞ்ச மனமாகிவிடும். அதுதான் அர்த்தநாரீஸ்வர தத்துவம். சிவனும் சக்தியும் சேர்ந்தது. நான் பிரபஞ்சத்தில் போய் ஒன்று கலந்து விட்ட பிறகு அந்த பிரபஞ்சத்திற்கு எங்கேயாவது அடிபட்டால் எனக்கும் அடிபடும் என்ற கவலை. அதுதான் தூரதேசத்து கவலை. பிறகு சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஜோதிடம். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஜோதிடன் தான் மருத்துவனாக இருந்தான். ஒரு ஜோதிடன் தான் மருந்து தயாரிப்பாளராக இருந்தான். அதனால் தான் ஒரு ஜோதிடனுக்கு என்ன பேர் தெரியுமா? இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே மணி மந்திர ஔஷதம். மணி மந்திர ஔஷதம். மணி என்றால் ரசமணி தயாரிப்பது, மருந்து மாத்திரைகள் தயாரிப்பது. மந்திரம் என்றால் ஜோதிடம் பயிற்றுவிப்பது, பயிற்சி எடுப்பது, கற்றுக்கொள்வது, கற்றுக் கொடுப்பது. மணி மந்திர ஔஷதம் என்றால் மருத்துவ வேலை பார்ப்பது. பிறகு அந்த காலத்திலே வந்து ஸ்கேன் இல்லை, எம்ஆர்ஐ இல்லை, எக்ஸ்ரே இல்லை. அப்போது ஒரு ஜாதகத்திலே நோய்களை ஏற்படுத்துவதற்கென்று ஒரு ராசி கட்டத்திலே மூன்று அதிபதிகள் இருக்கிறார்கள். ஆறாம் வீட்டுக்கு அதிபதி, எட்டாம் வீட்டுக்கு அதிபதி, பிறகு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி. இந்த மூன்று அதிபதிகள் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த இடம் உடல் உறுப்புகளில் எந்த ஸ்தானமோ அந்த ஸ்தானத்தில் தான் அவனுக்கு நோய் என்று அந்த நோயை அறிந்து அதற்கான ரசமணிகளை, மூலிகை மருந்துகளை தயாரித்து, அதுவும் இந்த நட்சத்திரம் அவன் ஜென்ம நட்சத்திரத்துக்கு தாராபலம் சந்திரபலம் உள்ள நாட்களிலே நீ அதை சாப்பிட்டு சாப்பிட்டால்தான் அது உனக்கு பலன் தரும் என்று இந்த மூன்று வேலைகளையும் செய்தவன் ஜோதிடன். ஆனால் தான் ஒரு ஜோதிடனுக்காக நான் இந்த ஐந்து விஷயங்களை தேர்வு செய்தேன். பிறகு நான் எதற்காக எனக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எந்த விதமான வந்து வந்து பிணைப்பும் அவர்களுக்கும் எனக்கு எந்த விதமான சண்டையும் இல்லை. இங்கே யாரையும் குற்றம் குறை சொல்வதல்ல பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம்தான் உலகத்தில் ஆதி அந்தமான இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு முடிவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை. உண்மையில் காலப்பாதை இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆனால் தான் காலப்பாதைக்கு முடிவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை. ஆக இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை பற்றி நான் பேசும்போது மாத்திரமே பிரபஞ்ச சக்தி என்னை முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டது. எப்பொழுதுமே பிரபஞ்ச சக்தி தான் என்னை முழுமையாக ஆக்கிரமித்துக் கொள்ளும். இந்த முறை அது அதிக அளவு நேரம் என்னை ஆக்கிரமித்துக் கொண்டது. அதன் வாயிலாக நான் பேசிக்கொண்டிருப்பதால் பிரபஞ்ச சக்தியே என் மூலமாக பேசுகிறது, அந்த இறைவனே என் மூலமாக பேசுகிறான், அந்த கடவுள் தன்மையே என் மூலமாக பேசுகிறது. ஆக தூரதேசத்து கவலை யாருக்கு வரும் என்றால் யாருக்கும் வராது, விஞ்ஞானிக்கும் வராது. விஞ்ஞானிக்கு ஏன் வருகிறது? அந்தந்த நாட்டு விஞ்ஞானிகள் அந்தந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு தான் போராடுவார்கள். இவர்கள் தயாரித்த அணுகுண்டுகளை இன்னொரு நாட்டின் மீது போடும்போது இவர்கள் சந்தோஷம்தான் இருக்கும், நாம் தயாரித்ததை பரிசோதனை செய்ய முடிகிறது என்று. ஆனால் விஞ்ஞானிக்கு வராது. அடுத்தது தத்துவவாதிக்கு வரவே வராது, அவன் எல்லாவற்றையும் ஏன் என்று கேட்பவன். மூன்றாவது அரசியல்வாதிக்கு சுத்தமாக வராது. அவர்கள்தான் இந்த பூமியை எனக்கு நான் பார்த்து கொள்ளட்டுமா, நான் வைத்துக் கொள்ளட்டுமா என்று கேட்டார்கள். என்ன இந்த பூமி என்ன வெப்பாட்டியாக வச்சுக்கிறதுக்கு, இல்லை பொண்டாட்டியாக வச்சுக்கிறதுக்கு? இதை நீ வச்சிக்க முடியுமா? இதை நீ முதல்ல சொந்தம் கொண்டாட முடியுமா? ஒரு சிறு சுனாமியே லட்சம் பேர் அள்ளிக்கிட்டு போயிடுச்சு. ஒரு அரசியல்வாதி என்ற ஒரு தா ஒரு ஆள் இல்லை, உன் கட்சியில் ஒரு ஒன்றரை கோடி பேர்னு வச்சுக்கோ, ஒன்றரை கோடி பேர் எந்த மாத்திரம் ஒரு மணி நேரம் சுனாமி வந்தால் ஒன்றரை கோடி பேர் காணாமல் போயிடுவானே. ஆக இந்த பூமியை தூரதேசத்து கவலை ஜோதிடனுக்குத்தான் உண்டு. எனக்கு ஏன் அந்த கவலை, நான் ஏன் ஓசோனை பற்றி பேச வேண்டும் என்றால், ஓசோன் திரை கிழிந்து இந்த பூமியை வந்து அழிந்தால் பிறகு நான் இந்த ஜோதிடத்தின் மூலமாக நான் விழிப்புணர்வு பெற்றேன், இந்த ஜோதிடத்தின் மூலமாகத்தான் என் சுயஜாதத்தின் மூலமாக நான் என்னை அறிந்தேன். பிறகு அதற்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டாமா? அந்த நன்றியால், அந்த நன்றி பெருக்கால் இந்த பூமி நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்ததால் தான் நான் இதையெல்லாம் பேசினேன், பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆக தூரதேச கவலை ஒரு ஜோதிடனுக்கு மாத்திரமே வரும். அடுத்தது, ஒரு காலத்தில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஜோதிடனே மணி மந்திர ஔஷதாதிகள், அதாவது மணி என்றால் ரசமணி தயாரித்தல், நோய்க்கான மருந்து மாத்திரைகளை தயாரித்தல், மந்திரம் என்றால் ஜோதிடம் பயிற்றுவித்தல், பயிலுதல், பிறருக்கும் வந்து அதை கற்றுக் கொடுத்தல், அதன் மூலம் எதிராளிகளுடைய குறைகளை தீர்த்தல், அதுதான் மணி மந்திர. ஔஷதம் என்றால் மருத்துவம் பார்த்தல். அதனால் இந்த ஐந்து விஷயங்கள் ஒரு ஜோதிடனுக்கு மாத்திரமே இந்த பூமியில் சொந்தமானது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே அது தூரதேசத்தில் ஏற்படக்கூடிய கவலை, அது பூமி பற்றிய கவலை, இயற்கை பற்றிய கவலை, பிறகு பூமியில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் நலமாக இருக்க வேண்டும் என்ற என்பதை பற்றிய கவலையும் அதில் அடக்கம். அதுதான் வள்ளல் பெருமான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே, அப்படிப்பட்ட மனது ஒரு ஜோதிடனுக்குத்தான் வரும். காரணம், அவனுக்குத்தானே அந்த விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் தெரியும். தெரிந்தவனால் தான் கவலைப்பட முடியும். அஞ்ஞானியால் எப்படி கவலைப்பட முடியும்? அவனுக்கு தான் ஒன்றுமே தெரியாது. அதனால் தூரதேசத்தில் உண்டாகும் கவலை. பிறகு வந்து யுனானி, பிறகு ஆயுர்வேதா, சித்தா, அலோபதி, ஜோதிடம். இந்த ஆறு விஷயங்களும் ஒரு ஜோதிடனுக்கு சொந்தமான விஷயங்கள் இதில் உண்டு. இப்போது அடுத்தபடியாக ஆன்மீகவாதி. ஆக ஆன்மீகவாதி இரண்டு பகுதிகளாக பிரித்து கொள்ள வேண்டும். ஒரு பகுதி என்பது அதில் ஏ பி வச்சுக்கணும். ஏ என்பது முதன்மை ஜோதிடம், பிறகு ஆன்மீகம். ஆன்மீகம் இல்லாமல் ஜோதிடம் வராது, ஜோதிடம் இல்லாமலும் ஆன்மீகம் வராது. இந்த கடவுள் இந்த பூமியை படைத்து கொண்டிருக்கும் போது ஆன்மீகவாதி கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு உதவியாக இருக்கட்டுமா? அவருக்காக நான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து மூன்று விஷயங்களை அவருக்கு தருகின்றேன். அவர் குறிப்பெடுத்துக் கொள்ளட்டும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஆன்மீகவாதிகளும் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். சூட்சும புத்தி, ரகசியம், தேவதை வசியம். தேவதைகள் அப்படியே வசியமாகிவிடும் ஆன்மீகவாதிகள். அதனால்தான் உங்களுக்கு அபிராமி பட்டர் கதை வருகிறது. அதனால் தான் கண் கொடுத்தார் கண்ணப்பனார் கதை வருகிறது. இல்லை என்றால் யோசித்து பாருங்கள், கண் கொடுத்தார் கண்ணப்பனார் கதை உங்களுக்கு தெரியும். ஒரு காட்டிலே இருக்கக்கூடிய ஒரு வேடன் சிவலிங்கம் என்றால் என்னவென்றே தெரியாமல் அந்த சிவலிங்கத்திற்கு டெய்லியும் அவன் சாப்பிடுவதைப் போலவே ஆட்டுக்கறி மாட்டுக்கறி எல்லாம் வைத்துவிட்டு மறுநாள் வந்து பார்க்கும்போது அங்கே ஒரு ஐயர் இருக்கிறார். அந்த காட்டிற்குள் வந்து ஒவ்வொரு நாளும் அந்த சிவ அபிஷேகம் செய்பவர். அவர் அனைத்தையும் அபிஷேகம் செய்துவிட்டு போகும்போது யாரோ ஒரு சண்டாளன் வைத்து விட்டார் சிவலிங்கம், அவரை எடுத்து அப்புறப்படுத்துவார். இந்த வேடன் என்ன நினைத்து கொண்டால், கண் கொடுத்தார் கண்ணப்பனார், சிவன் தான் சாப்பிடுகிறார் என்று இன்னும் மறுநாள் உனக்கு நான் இன்னும் மறுநாள் அதிகமாக தருகின்றேன் என்று அதிகமாக கொடுத்து, பிறகு அதையும் அவர் எடுத்து சுத்தமாக வாஷ் செய்து குளிப்பாட்டி அவருக்கு சந்திர பூபதி வச்ச உடனே இவர் தான் சாப்பிட்டுட்டு சந்திர பூபதி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த கல்லையே அவன் ஒரு உயிராக நினைத்தான். அந்த கல்லையே அவன் ஒரு மனிதனாக, தன்னை போல் சக மனிதனாக நினைத்தான். அந்த நினைத்ததனால் ஒரு நாள் திடீரென்று அந்த சிவலிங்க கண்களிலிருந்து கண்ணை வந்து ரத்தம் வந்தது. பிறகு இவன் கண்ணை எடுத்து அதை பெயர்த்து அதை வைத்தான். பிறகு இன்னொரு நாள் அடுத்த கண்ணிலிருந்து வரும்போது இந்த கண் போய்விட்டால் அந்த எடுக்கும் கண்ணை எப்படி அவருக்கு வைப்பது என்பதால் இவனுடைய கால் கட்டை விரலை கொண்டு போய் சிவலிங்கத்தின் அடுத்த கண்ணிலே தடம் பதித்து விட்டு இவன் கண்ணை உருவும் போது அதிலிருந்து சிவன் எழுந்து அவனுக்கு காட்சி தந்ததாகத்தான் இந்த கண் கொடுத்தார் கண்ணப்பனார் கதை சொல்லும். ஆக இது ஒரு ஓமானம். இதிலிருந்து தெரிவது என்னவென்றால் ரகசியம். இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள், அது ஒரு கனப்பொழுதில் மின்னல் வெட்டு போல் வரும். ஆனால் அதை உங்களால் வெளியில் சொன்னால் நம்ப மாட்டார்கள். இஸ்லாம் மதம் தோன்றியதே எப்படி தெரியுமா உங்களுக்கு? நபிகள் நாயகத்தினுடைய அனுபவத்தை அவர் வெளியில் சொல்லாமல் நான்கு நாட்கள் ஜுரம் கொண்டிருந்தார். ஏன் அவர் வெளியில் சொல்லவில்லை என்றால், வெளியில் சொன்னால் மக்கள் ஏசுவார்களோ, நம்மளை நம்ப மாட்டார்களோ, நாம் சொல்வதை பொய் என்று சொல்லிவிட்டால். ஏனென்றால் ஏற்கனவே அவருக்கு சில மரியாதைகள் இருந்தது அந்த கிராமத்தில். அவர் ஒரு நல்ல ஆத்மீகவாதி, ஆன்மீகவாதி என்ற ஒரு நல்ல மரியாதை இருந்தது. இஸ்லாம் மதம் தோன்றியதே நான் சொல்லும் இந்த ஒரு சம்பவத்தால் தான்.
அவர் ஒரு நாள் வந்து தொழுகை செய்து விட்டு வரும்போது வானத்திலிருந்து ஒரு அசரீரி கேட்டது. அந்த அசரீரி என்னவென்றால், நபி முகமதுவே, நான் உன்னிடத்தில் ஒரு இறை செய்தியை தருகின்றேன், இதை நீ மக்களுக்கு போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னது. அந்த செய்தியை அவர் கேட்டவுடன் மிகுந்த ஜுரம் கொண்டார். அவருக்கு ஜுரம் வந்தது. வீட்டிலே வந்தார். இதை யாரிடமும் சொல்வதற்கு அவருக்கு அச்சம். சொல்பவர்கள் நம்பினால் சந்தோஷம், நம்பாமல் இருந்தால் இறை செய்தியாவது வானத்தில் இருந்தாவது அசரீரியாவது இந்த மனிதருக்கு வருவதார். இவரை விட நான் வந்து நாலு வேளை குளிக்கிறேன், நாலு வேளை சாமி கும்பிட்றேன் அப்படின்னு இந்த பாபா படத்தில் டெலிகேஷன் சொல்லுவார்ல, எனக்கு அம்பாள் காட்சி கொடுக்கல அப்படின்ற மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க அதே இடத்துல. நீங்கள் மட்டும்தான் தொழுகைக்கு போனீங்களா? நாங்கள் உங்களை விட அஞ்சு வாட்டி போகணும் தெரியுமா? நீங்கள் அஞ்சு வாட்டினா நாங்கள் பத்து வாட்டி பண்ணுறோம் டெய்லி. எங்களுக்கெல்லாம் வந்து அசரீரி வரலன்னு சொல்லிட்டாங்கன்னா ஏற்கனவே இருக்கிற அவருக்கு ஒரு அந்த இமேஜும் ஸ்பாயில் ஆகிடும். அப்போ நாலு நாள் ஜுரத்துக்கு அப்புறமா அவர் ஒரு முடிவு பண்ணார். முதல்ல நம்ம மனைவி கிட்ட சொல்லுவோம், நம்ம மனைவி அதை உண்மைன்னு நம்பினாங்கன்னா அப்புறமா மக்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்ன உடனே மனைவி கிட்ட சொல்கிறார். அப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இதில் என்னங்க தயக்கம், உங்களுக்கு அந்த இறை செய்தி கிடைக்காம வேறு யாருக்கு கிடைக்கும்? ஏன்னா நீங்கள் நான் பார்க்குறவங்க கூட வாழ்ந்த நாட்கள்லேருந்து நீங்கள் எவ்வளோ தூய்மையாக வாழ்கிறீங்க, எவ்வளோ நல்ல உள்ளத்தோடு வாழ்கிறீங்க, எவ்வளோ பரோபகாரியாக வாழ்கிறீங்க, எந்த உயிருக்கும் தீங்கு செய்கிறதில்ல, இங்கே கொண்டு வந்து கொடுக்குற அனைத்து பரிசு பொருள்களையும் அன்றைக்கி இரவே நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு பக்கீராயிடுறீங்க. பிறகு உங்ககிட்ட அந்த இறை செய்தி வராமல் வேறு யாருக்கு வரும்? நான் நம்புகிறேன், நீங்கள் தைரியமாக பொதுமக்கள்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பெண் தான் உத்வேகித்தாள். அதனால தான் அவள் சக்தின்னு சொல்லுது இந்து மதம். அதற்கப்புறம் தான் அவருக்கு தைரியம் வந்துச்சு, நம்ம மனைவியே நம்மளை நம்புகிறாங்க, அப்போ நம்ம வெளியே சொல்லலான்னு தான் சொன்னார். அப்படி வந்து அந்த மனைவி அவருக்கு ஊக்கம் கொடுக்கலனாக்கா அவர் வெளியே சொல்லியே இருக்க மாட்டார், அவர் இறை தூதராக இருக்க மாட்டார். இன்றைக்கி இஸ்லாத் மதமே தோன்றியிருக்கிறது. ரகசியம். தெய்வம் எப்போது வந்தாலும் அதை வெளியில் சொல்லலாமா வேண்டாமா என்ற அச்சம் எல்லா மெய்ஞானிகளுக்கும் வருகிறது. காரணம், பொறாமை பிடித்தவர்கள் வெளியில் இருக்கிறார்கள். நான் நாலு பாபா படத்தில் டெலிகேஷன் மாதிரி நான் நாலு நாற்பது வேலை குளிக்கிறேன், முப்பது வேலை தொழுகிறேன், இல்லை நாற்பது வேலை குளிக்கிறேன், முப்பது வேலை நகை லலிதா சாஸ்திரமாக சொல்கிறேன், எனக்கெல்லாம் காட்சி கொடுக்காத கடவுள் இவர் காட்சி கொடுத்ததா? உடனே நீ என்ன அதிசயம் பண்ணி காட்டு, புட்டபர்த்தி மாதிரி ஏதாவது சிவலிங்கத்தை கக்கு, இல்லை கக்கன சிவலிங்கத்தை மீண்டும் முழுங்கி காட்டு, இப்படிலாம் கேட்பாங்க. அதனால தான் இயேசு கூட ஞானம் பெற்ற பிறகு வேறு வழி இல்லாமல் இரண்டு மின் துண்டுகளை வைத்து இருபது பேருக்கு உணவளிக்க முடிந்தது. அப்படி ஜிமிக்ஸ் பண்ணலன்னா இயேசுவையே அவங்க மெய்ஞானம் பெற்றவர்னு ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரகசியம், தெய்வ ரகசியம் வெளியில் சொல்லலாமா சொல்ல வேண்டாமா? அதே போல் தேவதை வசியம், மெய்ஞானம் பெற்றவனால் வந்து தேவதைகளை வசியம் செய்ய முடியும். இதை பற்றி நான் பேசினா இன்னும் இது விரிவடையும் காலப்பாதை. அதுக்கு பேர் சீக்ரெட் கேம்ப்ஸ்ன்னு இருக்குது, அதுக்கு ஆதாரம் இருக்குது, அறிவியல் கண்ணோட்டத்தோடு என்னால் சொல்ல முடியும். அந்த தேவ தே ரசியம், தேவதை வசியம் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு தேவதை வசியம் பண்ணுறதுன்னு இல்லை. நீங்கள் நினைச்ச எந்த கல்வியை கூட வசியம் பண்ணலாம்.
இந்த உலகத்தில் இன்றைக்கி இவ்வளோ கல்விகள் வந்தது காரணம் என்ன? ஒவ்வொருத்தருடைய தேர்வு முறை, ஒவ்வொ ஒவ்வொருத்தரும் தேர்வு பண்ணுறது. இப்போ நான் என் வாழ்க்கை இப்படி தான் வாழ்வேன்னு நான் தேர்வு பண்ணுறேன்னா அதுவும் ஒரு வசியம். ஒரு கருத்தை வசியம் செய்வதும் வசியம். அந்த கருத்துக்கு சொந்தக்காரன மனிதனை வசியம் செய்வதும் வசியம். இன்னொரு பேருண்மை என்ன தெரியுமா? இன்றைக்கி ஒவ்வொரு குருக்களுக்குமே ஒரு ஒரு டெவோட்டிஸ் இருக்காங்க. அவங்க அத்தனை பேருமே அவரை தேர்வு செஞ்சுருக்காங்க ஏதோ ஒரு ஜென்மத்தில். ஆனால் தான் புட்டபர்த்தி சாய்பாபாவுக்கு இருக்கக்கூடிய டெவோட்டிஸு வந்து ஷிர்டி சாய்பாபா ஒத்துக்க மாட்டாங்க, ஷிர்டி சாய்பாபா கிட்ட இருக்கிற டெவோட்டிஸை புட்டபர்த்தி சாய்பாபா ஒத்துக்க மாட்டாங்க. முருகன் தான் பெரிய கடவுள்னு சொல்கிறவங்க சிவனை ஒத்துக்க மாட்டாங்க, சிவன் தான் பெரிய கடவுள்னு சொல்கிறவங்க முருகனை ஒத்துக்க மாட்டாங்க. பிறகு வைணவர்கள் பெருமாள் தான் பெரிய கடவுள்னுவாங்க, சிவனை ஒத்துக்க மாட்டாங்க, சிவன் தான் பெரிய கடவுள்னும் போது வந்து அவங்க வந்து வந்து வைணவர்களான அந்த பெருமாளை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் என்னுடைய தந்தையார் அவர்களே முருக பக்தர். அவர் முருகர் தான் இந்த உலகத்தில் முழு முதல் கடவுள், அவருக்கு கீழே காலுக்கடியில் தான் எல்லாரும் சொல்லுவார். காரணம், அந்த ஒரு விக்கிரகத்தோடு மாத்திரமே அவர்கள் பல ஜென்மங்களாக தொடர்பு படுத்தி வந்தார்கள், அதை தியானித்து வந்தவர்கள், அதை பூஜித்து வந்தவர்கள். அதனால் அந்த விக்கிரகத்தை அவர்கள் வந்து மனதார நினைத்தால் அவர்கள் கஷ்டம் உண்மையிலேயே அறிவியல் ரீதியாக குறைவதை அவர்கள் உணர்கிறார்கள். அது உண்மையும் கூட. அப்படிப்பட்ட தேவதை வசியம் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கு. பிறகு மெய்ஞானம் பெற்ற பிறகு அதை வெளியில சொல்லலாமா வேண்டாமான்ற அச்சம். ரகசியம் என்றால் உங்களிடமிருந்து மறைப்பதல்ல, வெளிப்படுத்த முடியாதது. தெய்வ தரிசனம், எனக்கு கூட தெய்வ தரிசனம் கிடைச்சிருக்கு, அதை என்னால் வெளிப்படுத்த முடியாது. காமத்தில் உங்களுக்கு விந்து வெளியே வருது, அதை நீங்கள் வார்த்தைப்படுத்துங்கன்னா என்ன வார்த்தைப்படுத்த போறீங்க? ஒன்றும் படுத்த முடியாது. அந்த பரவசத்தை அனுபவிக்கலாம் விந்து வெளியேற்றத்தை. ஆனால் விந்து வெளியேற்றத்தை எப்படி நீங்கள் வார்த்தைப்படுத்துவீங்க? அதுவும் ரகசியம். காமத்தில் உச்ச பரவசம் வருவதும் ரகசியம். இப்படி அனைத்து ரகசியங்களும் வெளிப்படுத்த முடியாததற்கு பெயர் ரகசியம். இதுதான் ரகசியம். ரகசியம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, வெளிப்படுத்தவே முடியாது. It cannot be expression by words. ஆனால் தான் காதலில் வந்து ஓவர் எமோஷனல் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க, காதலனும் காதலியா. அதை வார்த்தையினால் அவங்களால் வெளிப்படுத்தவே முடியாது. அதனால தான் அது காதல் அனுபவம்னு சொல்கிறோமே தவிர காதல் எழுத்து அல்ல. தெய்வ அனுபவம்னு சொல்கிறோமே தவிர தெய்வ எழுத்து அல்ல. யாரெல்லாம் தெய்வ தரிசனம் கண்டார்களோ அதை அவர்களால் வெளிப்படுத்தவே முடியாது. அவர்கள் வார்த்தையால் எவ்வளோ வெளிப்படுத்தினாலும் அது வந்து ஒரு பர்சன்ட் தான், நைன்டி நைன் பர்சன்ட் வெளிப்படுத்த முடியாது. இப்போ என்னால் கூட ஜோதிடம் எனக்கு எவ்வளவோ தெரியும். ஆனால் நான் இவ்வளவு வந்து என்னுடைய Jothida Sathguruji Mehro சேனலில் நான் குறைந்தபட்சம் ஒரு இரநூறு மணி நேரம் பேசியிருப்பேன், இல்லை முந்நூறு மணி நேரம் பேசியிருப்பேன். ஆனால் நான் ஒரு நான் எனக்குள்ள முப்பதாயிரம் மணி நேரம் விஷயங்கள் இருக்குது. ஆனால் நான் வெளியில் பேசியிருக்கிறது முந்நூறு மணி நேரங்கள் தான். இன்னும் எனக்குள்ள thirty thousand thirty thousand hours உள்ளே இருக்குது. ஒவ்வொரு ஷூட்டிங்கிலும் போகும்போதும் நான் நாலு ஹவர் மூணு ஹவர் பேசுகிறேன். ஆனால் நாற்பது ஹவர் பேசணும்னு நினச்சி போகிறேன் ஒரு ஷூட்டிங்கில். ஆனால் நான் பேசுகிறது நாலு மணி நேரம் தான். அதுதான் ரகசியம். வெளிப்படுத்த முடியாத அனுபவங்கள் ரகசியம். அதில் முதன்மையான வந்து அனுபவம் தெய்வ அனுபவம். அடுத்தது தேவதை வசியம், அது சொல்லிட்டேன். தேவதை வசியம், ரகசியம், இது எல்லாமே ஒரு ஆன்மீகவாதிக்கு மாத்திரமே சொந்தமுடையக்கூடிய கிட்டத்தட்ட ரகசியம், பிறகு சூட்சும புத்தி, ரகசியம், சூட்சும புத்தி, அடுத்தது வந்து உங்களுக்கு தேவதை வசியம். இந்த மூன்று விஷயங்களும் வந்து ஒரு ஆன்மீகவாதிக்கு மாத்திரமே சொந்தமுடையது, ஆன்மீகவாதிக்கு மாத்திரமே சொந்தமுடையது. வேறு யாரும் அதை சொந்தம் கொண்டாடவே முடியாது. சூட்சும புத்தி வேண்டும். தெய்வத்தை தெரிந்து கொள்வதற்கு சூட்சும புத்தி வேண்டும். சூட்சுமம் என்றாலே அணு உணர்வு வேண்டும், நுண் உணர்வு வேண்டும். அதனால் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து நான் ஆன்மீகவாதிகளுக்கு தரக்கூடிய விஷயங்கள் மூன்று: சூட்சும புத்தி, ரகசியம், தேவதேவசியம். சூட்சும புத்தி, ரகசியம், தேவதேவசியம். இந்த மூன்றுத்துக்கும் நான் விளக்கம் சொல்லிவிட்டேன். ஆக இதுதான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இதுவரையிலும் நான் சமூகவியல் சொன்னேன், உறவியல் சொன்னேன், சமூகவியல் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி சொன்னேன், உறவியல் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றியும் சொன்னேன், அதே போல் பொருளியல் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றியும் சொன்னேன், பிறகு அகவியல் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றியும், இந்த நான்கு விஷயங்களை பற்றியும் சமூகவியல், உறவியல், பொருளியல், பிறகு அகவியல் சார்ந்த அனைத்து விஷயங்களும் துல்லிதமாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு புரியும் வண்ணமும் நான் விலாவரியாக கூறிவிட்டேன். நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.